ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஹமாஸ் இஸ்ரேல் போர் தொடங்கி மூன்று மாதங்களை கடந்து விட்டது. நேரம் ஹமாஸ் அழிஞ்சிருப்பாங்க, அவங்களுடைய வேகம் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா அவங்க என்னென்னா புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் அவங்க வேகம் குறையல. சொல்லப்போனால் முன்பை விட இப்போ ரொம்ப வேகமாக செயல்படுறாங்க, ரொம்ப அதிகமாக தாக்குறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ ஹமாஸ் செய்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன்னா, வன்முறை எதற்குமே தீர்வு கிடையாது. ஜனநாயக ரீதியில் அமைதியாக போராடி பெறுவது தான் உண்மையான வெற்றி என்று நம்புபவன் நான். அது மாதிரி தான் இந்த இஸ்ரேலும் செயல்படணும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது அதாவது வந்து இஸ்ரேல் என்பது வந்து பாலஸ்தீனத்திலேருந்து ஆட்டையை போட்டு உருவான நாடுங்கிறது வந்து உலகத்துக்கே தெரியும். அப்போ அந்த நிலைமையில் இருக்கிற, அதாவது அவங்க பிடுங்கிட்டாங்க பாதிக்கு மேலே இருக்கிற கொஞ்சத்தையாவது வந்து அவங்க வந்து நீங்கள் நீங்களே வச்சு நடத்துங்க, உங்களுடைய வான்வெளியில் தலையிட மாட்டேன், உங்களுடைய வெளியுறவில் தலையிட மாட்டேன், நீங்களே வந்து ஃப்ரீடமாக இண்டிபெண்ட்டாக நடத்துங்க, உங்களுக்கு வந்து தனிநாடு தர நான் வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன் இப்படின்னு சொல்லி இருந்தாங்கன்னா இது அமைதி வழியிலே முடிஞ்சிருக்கும். அது மாதிரி தான் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். வன்முறை கூடாது, அது வந்து பெரிய தவறு அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே நான் விரும்புகிறது அதை தான். இப்போ வாங்க நம்ம அம்மா செஞ்ச சில சம்பவங்களை பார்ப்போம். அதாவது இந்த இந்த இரண்டு நாட்கள் நடந்த ஹமாஸ் வந்து பல பல சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இதை பாருங்கள், இது வந்து எப்படி தாக்குறாங்க பாருங்கள். அதாவது வந்து வண்டி ஓடிக்கிட்டீங்க, அந்த போர் வாகனம் அதை வந்து அப்படியே சுட்டு வீழ்த்திடுவாப்புல. அதாவது தற்பொழுது வந்து ரொம்ப வேகமாக தாக்குறாங்க, முன்பை விட வந்து கடுமையாக தாக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது ஹமாஸு அதான் சொன்ன புயல் மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க எப்படி, அதாவது ஹமாஸ் வந்து வெறித்தனமான தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த இதை பாருங்க, இந்த இந்த பாருங்க தாக்குதல்லாம் அவங்க வந்து நிறைய வீடியோல் போடுறாங்க, பயங்கரமான தாக்குதல். இந்த இந்த அப்படியே இது பாருங்க, இந்த பாருங்க, அப்படியே ஓடுற வண்டியெல்லாம் அப்படியே பத்திக்கிட்டு எரியும், ஓடும் வண்டி அப்படியே பத்திக்கிட்டு எரியும் அப்படியே. அந்த இதை பாருங்க, நிறைய வீடியோ இருக்குது.
بسم الله بسم الله بسم الله، يا رب دبابة دبابة، يا رب سدد. بسم الله بسم الله بسم الله بسم الله
சில இதுதான் பாருங்க, இந்த பாருங்க,
بسم الله بسم الله بسم الله، يا رب يا رب سدد يا رب.
الله أكبر.
இப்படியோ பயங்கரமான தாக்குதல் பண்ணுறாங்க ஹமாஸ். இது வந்து ரொம்ப நேரம் ஓடுற வீடியோ காமிச்சா லேட்டாயிரும். அது மோ அது போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து அந்த இஸ்ரேலுடைய போர் அமைச்சர் இல்லை இஸ்ரேலுடைய இராணுவ செய்தி தொடர்பாளர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஹமாஸுடைய அந்த கட்டமைப்பையே அழிச்சிட்டோம், அவங்களுடைய இராணுவ தலைமை எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து அந்த வடக்கு காசா அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து ஏவுகணை தாக்குறாங்க, ராக்கெட் வீசுகிறாங்க. ராக்கெட் வீசி அந்த இடத்துக்கு அதிகமாக வீசுறாங்க. அந்த இதான் காமிக்கிறாங்க, யாரடா நீ அழிச்சிட்டேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாருங்கள், அந்த அப்படி போய்கிட்டே வரிசையாக ராக்கெட் தொடர்ந்து போய்கிட்டே என்னையும் அதாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் வரிசையாக போய்கிட்டே இருக்கும். எங்களையாடா நீ அழிஞ்சிட்டேன்னு சொல்கிறா, ஏன்டா இப்படி பொய்யை சொல்லிக்கிட்டு திரியிறா அப்படின்னு சொல்லி இங்கிட்டியெல்லாம் தரை வழியில் வந்து நான் அவ்வளோ காமிக்கல, கடுமையான தாக்குதல் பண்ணுறாங்க. வேறு லெவலில் அடி பக்கத்தில் நின்று, அதாவது ஜீரோ டிஸ்டன்ஸ் சொல்லுவாங்கள்ல, பக்கத்தில் நின்று அவங்க வாகனங்களை அழிக்கிறது, இந்த மாதிரி ரா ராக்கெட் ஏறுன்னு சொல்லி கடுமையான தாக்குதல் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் தான் சொல்லப்போனால் இவர் வந்து அந்த இஸ்ரேல் வார் கேபினட் மெம்பர் காடி, இந்த இவர் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இவர் வந்து அந்த போர் அமைச்சர்களுடைய மெம்பராக இருக்கிறார். இவர் என்ன அப்படின்னு சொல்கிறாரு சொன்னால், we must stop lying and make a big deal that will bring back the prisoner. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து பொய்யை சொல்கிறத நிப்பாட்டுங்க முதல்ல, நீங்கள் ஒரு பெரிய ஒரு டீல் பண்ணுங்க, டீல் பண்ணி அதாவது அந்த பணைய கைதிகள்லாம் திரும்ப கொண்டு வாங்க, அவங்களோட ஒரு ஒப்பந்தம் போடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் there is no point. அதாவது இவங்க என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து இன்னும் குருடன் மாதிரி நடந்துக்கிறாதீங்க, குட்டுத்தனமாக நடக்காதீங்க, நீங்கள் மூளை வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் போகிற தொட போகிற மூளை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர் சொல்கிறதுல நம்ம என்ன குருடன் என்ன ஏன் யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஏன்டா கண்ணு முன்னாடி நம்ம இராணுவ வீரர்கள்லாம் அடித்து கொன்றாங்க, ஏன் அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க, பார்த்துக்கிட்டு இன்னும் நான் வந்து போர் புரிகிறேன், மூணு மாதத்தை தாண்டி போச்சு, இன்னும் நான் போர் புரிய போகிறேன் போர் புரிய போகிறேன்டா எப்படி அது? நீங்கள் இது அதை நிறுத்திட்டு அவங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டு நம்மளுடைய அந்த பணைய கைதிகள்லாம் மீட்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக பேசுகிறாரு. அவங்களுடைய இது இது என்ன அப்படின்னு பார்த்தா அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து போராட்டம் நடக்குப்பாங்க, இழுத்துட்டு போகிறாப்புல, அங்கே ஒரு தொடர் போராட்டம். அவங்க போலீஸுக்கும் அவங்களுக்கும் இதாக சண்டையாகுது, பிடிச்சிட்டு போவாப்புல, பணைய கைதிகளை மீட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி அப்போ அவங்க வந்து அந்த பணைய கைதிகள் அவங்க அவங்களோட குடும்பத்தாரெலாம் ச தொடர்ந்து பண்ணுறாங்க. இதில் வந்து ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் ஆகுது. அந்த அளவுக்கு அங்கே பிரச்சனை. இது என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து நம்ம அந்த அவங்களுக்குள்ளேயே சண்டை நடக்குது. டிஃபென்ஸ் மினிஸ்டர் அந்த சீஃப் ஸ்டாஃப், அதாவது அந்த அவங்களாம் வெளிநடப்பு செய்கிறாப்புல லெஃப்ட் ஆகுறாங்க. அந்த இராணுவ அமைச்சர், அங்கே உயர் அதிகாரி, எது என்ன பிரச்சனைன்னு தெரியலை. இவங்களுக்குள்ளே இப்படியே போய்கிட்டு இதை அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறோமே, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையா அப்படின்னு சொல்லி. இது என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இன்னொரு என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது நாலாயிரம் பேர் வந்து கா மறைஞ்சதாக சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், மாயமாயிட்டாங்க அப்படிங்கிறத இஸ்ரேல் ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவுது. ரா அதாவது நாலாயிரம் இராணுவ வீரர்கள் எங்கே இருக்கிறாங்க, அவங்க கண்ட்ரோலில் இல்லை, அந்த கட்டுப்பாடு இதில் இல்லாமல் எங்கே இருக்கிறாங்க, என்ன செஞ்சாங்கன்னு தெரியலை அப்படின்னு இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவுது. அப்போ இதையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. என்ன ஆகுது இனிமேல் தெரியும், அவங்க நாலாயிரம் பேர் நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து நம்ம இந்த ஹவுத்திகள் அவங்க வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க நடந்துச்சுல பிரச்சனை, அவங்களும் யூஎஸ் யூகேவும் அவங்க மேலே தாக்குதல் பண்ணாங்க. அதால் அவங்க வந்து அடங்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து போர் ஒத்திகை பண்ணுறாங்க. அவங்களும் விடுற மாதிரி தெரில, நான் மீண்டும் தாக்குவோம் தாக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து போர் ஒத்திகை பார்க்குறாங்க, பெரிய பெரிய ஒத்திகை பார்க்குறாங்க. அதுபோல் பார்த்தோம்னா ஒரு பக்கம் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் பக்கம் தொடர்ந்து குண்டு வீசிக்கிட்டு ஏவுகணை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வீடியோவும் வருது. தொடர் இது ஒரு ஒரு பதற்றமான சூழ்நிலையில் தான் இருக்கிறது. அதை நான் மீண்டும் சொல்கிறேன், அதாவது வன்முறை எதற்கு தீர்வாகாது. ஜனநாயக வழியில் பேச்சுவார்த்தை மூலியமாக நம்ம வந்து முடிவு எட்டணும், அதுதான் சிறந்த வெற்றின்னு கூறிக்கொள்கிறேன். இதுபோல் அவங்கள வந்து ஜனநாயக ரீதியில் அமைதி வழியில் அனைத்து தரப்பும் பே நடத்தி பொதுமக்கள் நிம்மதியாக வாழ அவங்களை வந்து வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.